மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம ராஜேஸ்வரியோட சூழ்ச்சினால பாதிக்கப்படுறது நம்ம மல்லி தாங்க. ஏன்னா நம்ம விஜய் கூட நம்ம மல்லி சந்தோஷமாக வாழ்கிறது இந்த ராஜேஸ்வரிக்கு பிடிக்கல. அதனால் வந்துட்டு எப்படியாச்சும் இந்த மல்லியை கொன்றணும்னு அடுத்தபடியாக ஒரு அடியாட்களை வந்துட்டு இந்த மல்லியை ஃபாலோ பண்ணி இந்த ராஜேஸ்வரி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற தருணத்திலே நம்ம நிஷாவும் வந்துட்டு நம்ம வெண்பாவை கடத்துறதுக்கு ஒரு ரெண்டு பேர் அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம மல்லி விஜய் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்கள காமிச்சிக்கிற மாதிரி இப்போ ஒரு கார் வந்து நம்ம வெண்பா ரோட்டில் விளையாடிட்டு இருக்கிற தருணத்தில் இந்த ஒரு கார்காரன் வேகமாக போகிறாங்க. அந்த ஒரு தருணத்தில் இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றி நம்ம விஜயோட மனசில் ரொம்ப நல்லாவே ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம நிஷா இருந்துக்கிட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக திரும்ப வந்துட்டு நம்ம வெண்பாவை அவ பக்கம் இழுத்துக்கணும்னு நினைக்கிறதாங்க ஒரு முட்டாள்தனம். கண்டிப்பாக வரப்போகிற ஏரிங்கில் இந்த ராஜேஸ்வரியோட சூழ்ச்சியும் இந்த கதிரேசன் நிஷா பண்ணிட்டு இருக்கிற ஃப்ராட் வேலையும் நம்ம விஜய் வந்துட்டு ஒரு முடிவு கட்டினா மட்டும்தாங்க கண்டிப்பாக நிம்மதியாக வாழ முடியும். ஏன்னா நம்ம மல்லியும் நம்ம விஜயும் வந்துட்டு இதுக்கு மேலே எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணம் தாங்க இந்த மல்லியை வந்துட்டு கொல்றதுக்கு இந்த ராஜேஸ்வரி ஆள் அனுப்பிச்சிட்டாங்க. வெண்பாவை வந்துட்டு விஜய் கிட்டேருந்து பிரிக்கணும்னு இந்த நிஷாவும் ஆள் அனுப்பிச்சிட்டாங்க. தனிமையில் கஷ்டப்பட போகிறது நம்ம விஜய் மட்டும்தாங்க. ஏன்னா இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்க்கறதுக்காக நம்ம அரவிந்த் சார், நம்ம மனோகரன் சார், அதே சமயம் நம்ம அன்னபூர்ணி எல்லாருமே ரொம்பவே பாடுபட்டு கஷ்டப்பட்டு இப்படி ஒரு நிலைமையில மூணு பேர் ஒன்று சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனால் இந்த மல்லியை வந்துட்டு எப்படியாச்சும் முதல் தடவை கொல்லணும்னு ரொம்பவே வந்துட்டு புடிவாதமாக இருக்க இந்த ராஜேஸ்வரி. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்ட இப்போ மல்லி ஒன்று சேர்ந்துட்டா அடுத்தபடியே என் தம்பியை வந்துட்டு உசுப்பேத்தி விட்டாவா என்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து பத்தும் உரிமை கொண்டாடிவா, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த மல்லியை கொண்டுட்டுனா வேற வழி இல்லாமல் என் தம்பி வந்துட்டு திரும்ப என் கூட வந்து சேர்ந்துருவான், அதுக்கப்புறம் நான் தான் வந்துட்டு உரிமை கொண்டாட முடியும்னு அவ்வளோ ஈஸியாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம மல்லிக்கும் எதுவும் ஆக போகிறதில்ல, நம்ம வெண்பாவுக்கும் எதுவும் ஆக போகிறதில்லன்றவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்காங்க.